இன்னைக்கு நம்ம டுடே ஸ்பெஷலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நியூரோலிங்கை பற்றினதான அப்டேஷன் பார்க்க போகிறோம். நியூரோலிங்க்னா என்ன? ஒருவேளை இதுக்கு முன்னாடி நம்மளுடைய டுடே ஸ்பெஷலை பார்க்காதவங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நியூரோலிங்க் என்பது எலான் மாஸ்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பேஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த எலான் மாஸ்கோடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வந்து நம்மளால் கற்பனை பண்ண முடியாததெல்லாம் அவங்க கற்பனை பண்ணுவாங்க. கற்பனை பண்ணது மட்டும் இல்லை, அதை சாத்தியமாகவும் மாற்றுவாங்க. அதான் அவங்க கிட்ட இருக்க ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி. கர்த்தர் அவங்களுக்கு அந்த அனுமதியை கொடுத்துருக்கிறார். ஏன்னா அவங்க கடைசி காலத்துக்கு நம்ம எப்படி ஆண்டவருக்காக கடைசி காலத்தில் பிரயோஜனப்படுறோமோ அந்த மாதிரி அவங்க அண்டி கிறிஸ்துக்காக கடைசி காலத்தில் பிரயோஜனப்படுறாங்க. அதனால கர்த்தர் அவங்களுக்கு அந்த பெர்மிஷனை கொடுத்துருக்கிறார். அவங்க யோசிக்கிறதெல்லாம் அசாத்தியமான விஷயமா இருக்கும், ஆனால் அவங்க அதை சாத்தியப்படுத்துவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, மனுஷனே இல்லாமல் ஓடுற காரு இது பாருங்க. நீங்கள் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி யோசித்து பாருங்க, சாத்தியமே கிடையாது. இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு 100% ரோபோட்டிக் ஏற்றக்கூடியதான ஒரு ஏஐ டெக்னாலஜியோடு இருக்கக்கூடிய கார் இருக்கு. அதே மாதிரி முழு உலகத்துக்கும் ஃப்ரீ வைஃபை அப்படிம்பாங்க. இது எப்படி சாத்தியங்க? ஒரு காலத்தில் ஒரு இன்கமிங் காலே 18 ரூபாய் இருந்த காலம் இருக்கு. ஆனால் அவங்க சொல்றாங்க ஃப்ரீ வைஃபை, உலகம் முழுக்க எல்லாருக்கும் ஃப்ரீ இன்டர்நெட். இன்னைக்கு அது சாத்தியம். ஆயத்த பணியில் ஏறக்குறைய ஒரு 20% அவங்க கிராஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அவங்களுடைய இன்னொரு மிக முக்கியமான டெக்னாலஜி தான் என்னன்னு கேட்டீங்கன்னா நியூரோலிங்க். இந்த நியூரோலிங்க் என்பது என்ன அப்படின்னு கேட்டால், நம்முடைய மூளைக்குள்ள சிப்பை பதிச்சு நம்முடைய மூளை வழியாக ஏற்படக்கூடியதான வியாதிகளை சுகமாக்குதல் அப்படிங்கிறத அவங்களுடைய பிளான். இந்த பிளானுக்கு பின்னாடி இருக்கிற டேஞ்சரை நான் உங்களுக்கு அப்புறம் சொல்றேன். இதன் மூலமா என்னென்ன வியாதியெல்லாம் சுகமாக்குவாங்க அப்படின்னு கேட்டால், மனுஷனுக்கு ஏற்படக்கூடிய டிப்ரெஷன், இந்த டிப்ரெஷனை அவங்க என்ன செய்வாங்க, சுகமாக்கிடலாம்னு சொல்றாங்க. அப்புறம் பார்க்கின்சன் நோயதிகள்னு இருக்குது, அப்படியே சரீரமெல்லாம் ஆடிக்கொண்டே இருக்கும், அந்த வியாதியை சுகமாக்கலாம்னு சொல்றாங்க. இதெல்லாம் மூளையினால ஏற்படக்கூடிய வியாதிகளாமா. அதனால இந்த சிப்பை மூளைக்குள்ள வச்சுட்டோம்னா அந்த சிப்பின் கண்ட்ரோல் வழியாக மூளையை கண்ட்ரோல் பண்ணி இதை சரி பண்ண முடியும். இப்போ உதாரணமாக டிப்ரெஷன்ல ஒருத்தர் இருக்கிறாருன்னா அந்த டிப்ரெஷனை போக்குறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த சிப்பு வழியாக அவரை மூளைக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டோ ஒரு சந்தோஷமான தருணத்தையோ அந்த நரம்பை தட்டி விட்டாங்கன்னா அந்த மனுஷன் சந்தோஷமா மாறிடுவார், டிப்ரெஷன் இருக்காது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, it's alternate for God. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன்னு சொன்ன ஆண்டவர் இப்ப இளைப்பாறுதலை இவங்க தரேன்னு சொல்றாங்க. இயேசு சொன்னாரு, நான் கொடுக்கிற சமாதானம் உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் அல்ல அப்படின்னு சொல்றாரு. இயேசு கிறிஸ்து இருக்கிற சந்தோஷத்துக்கும் உலகம் கொடுக்கிற சந்தோஷத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா, இயேசு மட்டுமே கொடுக்க முடிஞ்ச அந்த உள்ளான சந்தோஷம், உள்ளான சமாதானம், அதை நாங்க கொடுக்குறோம்னு சொல்றாங்க. இவங்க எப்படி டெக்னாலஜி வழியா கொடுக்குறோம், அதாவது தேவனுக்கு ஆல்டர்னேட்டா டெக்னாலஜியா எல்லா இடத்துல கொண்டு வரதான் பிசாசுடைய வேலை. ஆரம்ப காலத்துல இருந்து தேவன் என்னென்ன சொல்றாரோ அது எல்லாத்துக்கும் ஆல்டர்னேட்டா இவன் செஞ்சுக்கிட்டே இருப்பான். நான் அதான் சொல்வேன், இந்த தேவன் கொடுக்கக்கூடிய செய்யக்கூடிய ஒரு விஷயத்துக்கு ஆல்டர்னேட்டா நான் செய்வேன்னு ஒருத்தன் வரானா அவன் வேற யாருமே இல்லை, பிசாசினுடைய தூண்டுதல், பிசாசினோட ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு மனுஷன்.
இப்போ அப்படிதான் செய்கிறாங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த மூளை வழியாக உங்களுக்கு நாங்கள் சந்தோஷத்தை கொடுக்குறோம், டிப்ரெஷனை எடுத்து போடுறோம் அப்படின்லாம் சொல்றாங்க. இது சாத்தியமா அப்படிங்கிறத நம்ம இல்லை முடியாது அப்படின்லாம் சொன்ன காலம் போய் இன்னைக்கு அது சாத்தியம் என்பதை கடந்த வாரத்தில் ஒரு நிரூபித்து காட்டியிருக்கிறார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பன்றியினுடைய மூளைக்குள்ள சிப்பை ஃபிக்ஸ் பண்ணி அதை லைவாக அது எப்படி ஆக்டிவேட் ஆகுது என்பது எல்லாவற்றையும் எலான் மஸ்க் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய டார்கெட் மனுஷன் தான். அவர் ஏற்கனவே சொன்னது மனுஷனை தான். இப்போ ஃபர்ஸ்ட் அது எந்த அளவுக்கு வேலை செய்யுதுங்கிறதுக்கு அவர் என்ன செய்யறாரு, பன்றியின் மூளைக்குள்ள வச்சு சக்சஸ் பண்றாரு. இப்போ அடுத்து மனுஷனுக்கு வரப்போறார். சரி, இந்த மனுஷனுக்கு வரும்போது என்னென்ன நடக்கும்? நல்ல விஷயம் தானுங்க. ஒரு பெரும்பான்மையான கூட்டம் என்ன சொல்லும், நல்ல விஷயம் தான், இதுக்கப்புறம் டிப்ரெஷனே உலகத்தில் இருக்காது. எப்படி இல்லாம போகும்? டிப்ரெஷனே இல்லாது. இப்போ பாருங்க, ஒருத்தர் என்ன சொல்றாங்க, இந்த ரூம் டெம்பரேச்சரை நான் ஃபுல்லா மாத்தி நான் என்ன பண்றேன், வெளியே சில்லுன்னு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பாத்திரத்துல தண்ணி சூடா இருக்குது, வெளியே சில்லுன்னு வச்சுக்கிறேன், உங்களுக்கு இனி லைஃப்ல சூடே இருக்காது. இப்போ அந்த பாத்திரத்தினுடைய நிலைமை எப்படி இருக்கும்னா, உள்ள சூடு, வெளியே என்னவா இருக்கும், சில்லு. ரெண்டாம் கட்ட நிலைமையில அந்த பாத்திரம் மாட்டிக்கொள்ளும். இது நான் சொல்றது உங்களுக்கு என்ன உதாரணம்னு கேட்டீங்கன்னா, இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உன் மூளையில இருக்கிற டிப்ரெஷனை எடுத்துறாங்கிறாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு கணவனோ ஒரு மனைவியோ தன்னை விட்டு பிரிந்து போயிட்டாங்க, இல்ல தன் பெற்றோர் ஒரு பிள்ளையை வந்து விரட்டிட்டாங்க. இப்போ அந்த பிள்ளையோட இருதயத்துக்குள்ள அவங்க விரட்டின அந்த அன்பினுடைய என்ன இருக்குது, எதிர்பார்ப்பு இருக்குது. ஐயோ என்ன இப்படி விரட்டிட்டாங்கன்னு துக்கத்துல இருக்கு. அந்த துக்கத்துல அதுக்கு இருக்கிற ஒரே வழிகாடு இந்த டிப்ரெஷன்ல அழுது தீர்த்து, அழுகிறவங்களோட அழுணும், அழுது தீர்த்து அதுக்கப்புறம் அது சரியாகணும். அப்படி இல்லாம உடனே ஒரு சுவிட்ச் போட்ட மாதிரி மூளையில ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டா இப்ப அந்த பிள்ளைக்குள்ள அந்த தகப்பன் தாய் போன துக்கம் இருக்கும், ஆனா மூளை மட்டும் எப்படி இருக்கும், ஆப்போசிட்டா ரியாக்ட் ஆகும். இப்போ போய் சந்தோஷத்தை கொடுக்கும், சிரிச்சுக்கிட்டு இருக்கும், ஆனா உள்ளுக்குள்ள அந்த வேதனை இருக்கும். இந்த ரெண்டும் கெட்டானா மாத்தி மனித சமுதாயம் சீரழிய போகுது. இந்த மாதிரி நிறைய காரியங்களை அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நான் ஒரு சிம்பிளா உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னா, இப்போ நமக்குள்ள ஜுரம் வருது. ஜுரம் வந்த உடனே நம்ம என்ன பண்றோம், உடனே ஒரு மாத்திரையை போட்டு சூட்டை குறைக்க பார்க்குறோம். ஆனா கிருமி உள்ள இருக்கு, கிருமி உள்ள இருக்கும், ஆனா சூடு குறைஞ்சிரும். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா திருப்பி அந்த கிருமி சூட்டாக்கி திருப்பி ஜுரம் வரும், விட்டு விட்டு வரும். இதுல கஷ்டப்பட போறது யாருன்னா பாடி தான். நம்ம என்ன நினைக்கிறோம், மாத்திரை போட்டா இறங்குது, மாத்திரை போட்டா இறங்குது. இல்ல, கிருமியை ஒழிக்கணும். அதே மாதிரி தான் கர்த்தர் என்ன பண்றாரு, நான் கொடுக்கிற சமாதானம்னா என்ன, உனக்கு உலகத்துல வரக்கூடிய டிப்ரெஷன் அதுல இருந்து மெய்யான சமாதானத்தை அவர் கொடுப்பாரு. இது ஒரு பொய்யான சமாதானம். இது மனுஷன் குலத்துக்கு எதிரானது, நம்ம சரீரத்துக்கு எதிரானது, மூளைக்கு எதிரானது. இதை வந்து அவங்க செய்யறாங்க. இப்ப நான் என்ன சொல்வேன்னா, இந்த நியூரோலிங்க் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகுது. இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? கர்த்தர் மனுஷனுக்கு விரோதமாய் இறங்குகிற காலம். ஏற்கனவே இறங்கிட்டார். ஏற்கனவே அவர் வந்து இப்ப எப்படி இருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, தேச உலகத்தின் மேல் கர்த்தருடைய கோபம் கடந்து போய்கிட்டு இருக்குது. இப்ப மனுஷன் அடுத்த லெவலுக்கு போய் மூளையை கண்ட்ரோல் பண்ண தொடங்குறான். இந்த மூளையை கண்ட்ரோல் பண்ண கூடாது. ஏன் கூடாது? இது கர்த்தர் கொடுத்தது.
சுயாதீனம் என்பது கர்த்தர் கொடுத்தது. இந்த சுயாதீனத்துக்குள்ள மனுஷன் தலையிட்டு அவன் என்ன செய்யறான்னா இன்னொரு மனுஷனை ஆளுகை செய்வதற்கு ஒரு காரியம் செய்யறான். இது பிசாசுடைய திட்டம். ஆதாமையும் ஏவாளையும் கண்ட்ரோல் பண்றதுக்கு அவன் அந்த பழத்தின் வழியா செஞ்ச மாதிரி இப்ப இந்த நியூரோலிங்க் வழியாக மனுஷனை கண்ட்ரோல் பண்ண போறாங்க. இது கர்த்தருக்கு அருவருப்பானது. கர்த்தர் இதை ஒத்துக்கொள்ள மாட்டார். இதை ஒரு லெவல் வரைக்கும் தான் கர்த்தர் விட்டு கொடுப்பார். அதான் வசனம் சொல்லுது, பூமியின் ராஜாக்கள் ஏகமாய் கூடி ஆலோசனை பண்ணுவார்கள், கர்த்தர் அவர்களை பார்த்து நகைப்பார்னு இருக்கு. அதே மாதிரி தான் இருக்கு. அந்த அந்த சங்கீதத்துடைய கடைசியில பாருங்க, குமாரன் கோபம் கொள்ளாமலும்னு முடியும். இதெல்லாம் செய்யும் போது கடைசியா என்ன வரும்னு கேட்டீங்கன்னா, தேவனுடைய கோபம் பூமிக்குள்ள வரும். இப்போ அந்த கோபத்துக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட்ல நம்ம இருக்கிறோம். இந்த கொரோனா வைரஸ் வந்து தேவனுடைய கோபத்தினுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் பஞ்சம், அதுக்கப்புறம் யுத்தம், அதுக்கப்புறம் பேரழிவு எல்லாமே இருக்கு. இதெல்லாம் பைபிள்ல சொன்னது. இது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கே நம்ம அதிர்ந்துட்டோம். இதுக்கே நம்ம ரொம்ப பெரிய அளவில் ரியாக்ட் ஆயிட்டோம். கிட்டத்தட்ட 6 மாசம் வெளியே வராமல் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டோம். இதுக்கப்புறம் வர்றதெல்லாம் இதுக்கப்புறம் மேலானது. இப்போ அந்த கோபத்தோட கூட மனுஷன் இன்னும் கோபத்தை, கர்த்தருடைய நாசியில கோபத்தை ஏத்துறான். அது என்னன்னு கேட்டா மூளையில சிப்பை ஃபிக்ஸ் பண்றது. இப்போ கர்த்தருடைய வேலையை அவன் எடுக்க பார்க்கறான். கர்த்தருடைய அதிகாரத்தை அவன் கையில் எடுக்க பார்க்கறான். கர்த்தர் அனுமதி கொடுக்க மாட்டார். இந்த மாதிரி மூளையில சிப்பை ஃபிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்? யார் யாரெல்லாம் அதுக்கு ஒத்துக்கொள்கிறார்களோ ஒரு காலகட்டத்தில் இது கட்டாயமாக மாறும். இப்போ எப்படி இந்த வைரஸ் வந்த உடனே ஒரு இன்ஜெக்ஷன் போடணும்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, பிறக்கிற குழந்தைக்கெல்லாம் இன்ஜெக்ஷன் போடு. எதுக்காக? வைரஸ் வராமல் இருக்கிறதுக்கு. அதே மாதிரி இப்போ வியாதி வந்தவங்களுக்கெல்லாம் சிப்பு வைன்னு போக, அதுக்கப்புறம் எல்லாருக்கும் சிப்பு வச்சிரு, ஏன் அந்த வியாதியே வராதுன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக எல்லாருடைய மூளையும் அவங்க கண்ட்ரோல் பண்ண தொடங்குவாங்க. பூமி அனைத்தும் ஒரு மனுஷன் கண்ட்ரோலுக்கு கீழே போகும். அந்த ஒரு மனுஷன் கண்ட்ரோலுக்கு கீழே போகும்போது அதைத்தான் சர்வாதிகார ஆட்சி நம்ம என்று சொல்லுகிறோம். அதைத்தான் ஆன்டி கிரைஸ்ட் கவர்மெண்ட் என்று நாம் சொல்லுகிறோம். இப்போ அதுக்கான ஆயத்த பணி. இப்போ நமக்குள்ள ஒரு சிஸ்டத்தை வைக்க போறாங்க. ID 2020 மாதிரி ஒரு சிப்பு சிஸ்டத்தை உள்ள வைக்க போறாங்க. வெளிப்படுத்தல் 13, 16, 17 படி. அந்த வைக்கும் போது இந்த நியூரோலிங்கோடு சேரும் போது மூளை, சரீரம் எல்லாத்தையும் என்ன செய்வாங்க? ஒன்னாக அவர்கள் ஆளுகை செய்ய தொடங்குவார்கள். அப்போ முழு உலகமும் அவங்க கண்ட்ரோலுக்கு போகும். கர்த்தர் இறங்கி அவர்களை முழுவதுமாக அழிப்பார். ஏகமாய் தங்கள் வழிகளை அவர்கள் கெடுத்து கொண்டார்கள். பூமி சீர்கேடாக இருந்தது, கொடுமையினால் இருந்தது. எப்படி கொடுமையா இருக்கும்? கர்த்தர் உண்டாக்கின மனுஷனை பிசாசு சிப்பை வச்சு கண்ட்ரோல் பண்ண தொடங்குவான். அதான் நான் சொல்றேன். இப்போ நம்ம ரோபோட்டை மனுஷனா மாற்ற முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நியூரோலிங்கு மனுஷனை ரோபோட்டிக்கா மாத்துது. முழுவதுமா மனுஷனை ஒரு இயந்திரம் மாதிரி, செய்யினா செய்யி, தூங்குனா தூங்கு, படுனா படு, ஏந்திரினா ஏந்திரி, அந்த மாதிரி அளவுக்கு மனுஷனை மாத்துது. ஒரு பீரியட்ல ரோபோட் மனுஷனாவும், ஒரு பீரியட்ல மனுஷன் ரோபோட்டா மாறும்போது ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்கு வரும்போது முழு உலகத்தையும் ஒரு சின்ன கூட்டம் ஆளுகை செய்யும். பெரும்பான்மையான கூட்டத்தை ஒரு ரோபோட்டிக் பயோமேனாக முழுவதுமாக ஆளுகை செய்வார்கள். அதுக்கான ஆயத்த பணிக்கான வேலை தான் எல்லாமே நடக்குது. இனி காலம் செல்லாது. இந்த மாதிரி டெக்னாலஜியும் ரொம்ப காலம் செல்லாது. முழு உலகத்தையும் ஆண்டவர் ஒப்பு கொடுக்க போகிறார். அதற்கு பிறகு பகிரங்கமாக இறங்கி கர்த்தர் மீட்கும்படி வருவார். எதுக்கு சொல்றேன்னா, ஆதாம் கிட்ட ஒப்படைச்சப்பட்ட உலகத்தை மீட்கும்படி ஆதாம் கிட்ட ஒப்படைச்சது என்னன்னா ஆத்மாவை ஒப்படைச்சிட்டான்.
அது எங்க போச்சு? பாதாளத்துக்கு போச்சு. அதை மீட்கும்படி இயேசு எப்படி வந்தாரு? மனுஷனாக அவதாரம் எடுத்து அவர் வந்துட்டு ரத்தம் சிந்தி மீட்டெடுத்தார். ஆனால் இப்போ சரீரத்தை ஒப்படைக்கிறான். இந்த சரீரத்தை மீட்பதற்கு அவர் என்ன செய்ய போறாரு? மீண்டுமாக பகிரங்கமாக இறங்கி வந்து அவர் ஆளுகை செய்ய போகிறார். இப்போ கர்த்தருடைய வாதை பூமியின் மேல் தொடங்குற காலமும் அதுக்கு முன்பாக ஒரு மீட்பும் பூமியில் இருக்கிறது. அதற்கான அந்த வாதையும் மீட்பும் வரத்துக்கு முன்னாடி மனித குலத்தை கொண்டு போய் ஒரு மனுஷங்கையில் ஒப்படைக்கிற, ஒரு சர்வாதிகார ஆட்சியில் ஒப்படைக்கிற வேலையை தான் இந்த நியூரோலிங்க் செய்ய போகுது. அதை தான் உங்களுக்கு இன்னைக்கு நான் டுடே ஸ்பெஷலில் சொல்ல விரும்பணும். God bless you.